ஏழாம் வகுப்பின் பிற்கால சோழ பேரரசு பாடப்பகுதியில் அமைந்துள்ள வினாக்கள். கொஸ்டின் நம்பர் 1, சோழ பேரரசின் மாபெரும் வல்லமை பெற்ற பேரரசர். சரியான விடை ஆப்ஷன் பி முதலாம் ராஜராஜன். சோழ பேரரசின் மாபெரும் வல்லமை பெற்ற பேரரசர் முதலாம் ராஜராஜன். கொஸ்டின் நம்பர் 2, புகழ்பெற்ற ராஜராஜேஸ்வரம் பிரகதீஸ்வரர் கோவிலை தஞ்சாவூரில் கட்டியவர். சரியான விடை ஆப்ஷன் சி முதலாம் ராஜராஜன். முதலாம் ராஜராஜனால் புகழ்பெற்ற ராஜராஜேஸ்வரம் பிரகதீஸ்வரர் கோவில் தஞ்சாவூரில் கட்டப்பட்டது. கொஸ்டின் நம்பர் 3, பிற்கால சோழ வம்சத்தை மீட்டு எடுத்தவர். சரியான விடை ஆப்ஷன் ஏ விஜயாலயன். பிற்கால சோழ வம்சத்தை மீட்டெடுத்தவர் விஜயாலய சோழன். கொஸ்டின் நம்பர் 4, விஜயாலயன் எப்பகுதியை ஆட்சி செய்து சோழ வம்சத்தை மீட்டெழ செய்தார்? சரியான விடை ஆப்ஷன் சி காவிரிக்கு வடக்கே ஒரு சிறு பகுதி. விஜயாலயன் காவிரிக்கு வடக்கே ஒரு சிறு பகுதியை ஆட்சி செய்து சோழ வம்சத்தை மீட்டெழ செய்தார். கொஸ்டின் நம்பர் 5, விஜயாலய சோழனின் காலப்பகுதி. சரியான விடை ஆப்ஷன் டி 9ஆம் நூற்றாண்டு. விஜயாலய சோழன் 9ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். கொஸ்டின் நம்பர் 6, பண்டைய சோழ அரசின் தலைநகர். சரியான விடை ஆப்ஷன் டி உறையூர். பண்டைய சோழ அரசின் தலைநகர் உறையூர். கரிகாலனின் வழிவந்த சோழ அரசு உறையூரை தலைநகராக கொண்டு செயல்பட்டது. கொஸ்டின் நம்பர் 7, தஞ்சாவூரை கைப்பற்றி அதை தலைநகராக்கியவர். சரியான விடை ஆப்ஷன் சி விஜயாலயன். விஜயாலய சோழன் தஞ்சாவூரை கைப்பற்றி அதை தலைநகராக்கினார். கொஸ்டின் நம்பர் 8, கரிகாலனின் பண்டைய சோழ அரசு எந்த ஆற்றின் கழிமுகப் பகுதியை மையமாக கொண்டு ஆட்சி புரிந்தது?
சரியான விடை ஆப்ஷன் பி காவிரி. கரிகாலனின் பண்டைய சோழ அரசு காவிரியின் கழிமுக பகுதியை மையமாக கொண்டு ஆட்சி செய்தது. கொஸ்டின் நம்பர் 9. யாருடைய கப்பற் படையெடுப்புகள் மேலை கடற்கரையிலும் இலங்கையிலும் சோழர் ஆட்சி விரிவடைவதற்கு வழிவகுத்தன? சரியான விடை ஆப்ஷன் சி முதலாம் ராஜராஜன். கொஸ்டின் நம்பர் 10. கங்கை கொண்டான் கங்கை கைப்பற்றியவர் என்று தன்னை பிரகடனப்படுத்திக் கொண்டவர். சரியான விடை ஆப்ஷன் பி முதலாம் ராஜேந்திரன். கொஸ்டின் நம்பர் 11. முதலாம் ராஜேந்திரனும் அவருக்கு பின் வந்தோரும் எப்பகுதியை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்தனர்? சரியான விடை ஆப்ஷன் டி கங்கை கொண்ட சோழபுரம். முதலாம் ராஜேந்திரனும் அவருக்கு பின் வந்தோரும் கங்கை கொண்ட சோழபுரத்தை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்தனர். கொஸ்டின் நம்பர் 12. சரியான வரிசையை தேர்ந்தெடு. 1 பேரரசு, 2 நாடுகள், 3 மண்டலங்கள், 4 கிராமம், 5 கூற்றங்கள். சரியான விடை ஆப்ஷன் பி 1 பேரரசு, 3 மண்டலங்கள், 2 நாடுகள், 5 கூற்றங்கள், 4 கிராமம்.
பேரரசு பல மண்டலங்களாக பிரிக்கப்பட்டன. மண்டலங்கள் பல நாடுகளாக பிரிக்கப்பட்டு நாடுகள் பல கூற்றங்களாக பிரிக்கப்பட்டன. கிராமம் நிர்வாகத்தின் கடைசி அலகு ஆகும்.
கொஸ்டின் நம்பர் 13. 1 சோழ பேரரசில் அரசனின் மூத்த மகன் யுவராஜன் என்று அழைக்கப்பட்டார். 2 யுவராஜாக்கள் நிர்வாகத்தில் பயிற்சி பெறுவதற்காக படை தளபதிகளாக நியமிக்கப்பட்டனர். சரியான விடை ஆப்ஷன் பி 1 மட்டும் சரி. சோழ பேரரசில் அரசரின் மூத்த மகன் யுவராஜன் என்று அழைக்கப்பட்டார். இரண்டிற்கான சரியான விளக்கம்: யுவராஜாக்கள் நிர்வாகத்தில் பயிற்சி பெறுவதற்காக மண்டல ஆளுநராக நியமிக்கப்பட்டனர். படைத்தளபதிகளாக இல்லை, மண்டல ஆளுநராக நியமிக்கப்பட்டனர். கொஸ்டின் நம்பர் 14. காணிக்கடன் என்று அழைக்கப்பட்ட வரி.
சரியான விடை ஆப்ஷன் சி நிலவரி. நிலவரி காணி கடன் என்று அழைக்கப்பட்டது. question number 15. தவறான ஒன்றை தேர்ந்தெடு. ஆப்ஷன் ஏ சமண சமய நிறுவனங்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட நிலங்கள் பள்ளி சந்தம் என அழைக்கப்பட்டது. ஆப்ஷன் பி கோவில்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட நிலங்கள் தேவதானம் என்று அழைக்கப்பட்டது. ஆப்ஷன் சி கல்வி நிலையங்களை பராமரிப்பதற்காக வழங்கப்பட்ட நிலங்கள் சாலபோகம் என்று அழைக்கப்பட்டது. ஆப்ஷன் டி பிராமணர் அல்லாத உடைமையாளர்களுக்கு வழங்கப்பட்ட நிலங்கள் பிரம்மதேயம் என்று அழைக்கப்பட்டது. தவறான ஒன்று ஆப்ஷன் டி பிராமணர் அல்லாத உடைமையாளருக்கு வழங்கப்பட்ட நிலங்கள் பிரம்மதேயம் என்று அழைக்கப்பட்டது. இது தவறு. பிராமணர் அல்லாத உடைமையாளர்களுக்கு வழங்கப்பட்ட நிலம் வேளாண் வகை நிலம் எனப்பட்டன. பிராமணர்களுக்கு அளிக்கப்பட்ட நிலங்கள் பிரம்மதேய நிலங்கள் என்று அழைக்கப்பட்டன. question number 16. யாருடைய ஆட்சி காலத்தில் சோழர்களுக்கும் கீழை சாளுக்கியர்களுக்கும் இடையிலான திருமண உறவு தொடங்கியது? சரியான விடை ஆப்ஷன் பி முதலாம் ராஜராஜன். question number 17. சாளுக்கிய சோழ வம்சத்தின் ஆட்சியை தொடங்கியவர்? சரியான விடை ஆப்ஷன் சி முதலாம் குலோத்துங்கன். முதலாம் குலோத்துங்கன் சாளுக்கிய சோழ வம்சத்தின் ஆட்சியை தொடங்கினார். question number 18. Ganga கொண்ட சோழபுரத்தில் முதலாம் ராஜேந்திரனால் உருவாக்கப்பட்ட ஏரிக்கரையின் தடுப்பணையின் நீளம்? சரியான விடை ஆப்ஷன் சி 16 மைல் நீளம் கொண்டது. question number 19. 1. வீரராஜேந்திரனின் மகன் அதிராஜேந்திரன் உள்நாட்டு கலகம் ஒன்றில் கொல்லப்பட்டார். 2. அதிராஜேந்திரனின் மறைவுக்கு பின் விஜயாலயனின் வழிவந்தோரின் ஆட்சி முடிவுக்கு வந்தது. 3. அதிராஜேந்திரனின் மறைவுக்கு பின் கீழை சாளுக்கிய இளவரசனான ராஜேந்திர சாளுக்கியன் அரியணையை கைப்பற்றினார். சரியான விடை ஆப்ஷன் சி 1ம் 2ம் 3ம் சரி. question number 20. தற்போதுள்ள விழுப்புரம் மாவட்டத்திலுள்ள எண்ணாயிரத்தில் வேதக் கல்லூரி ஒன்றை நிறுவியவர்?
சரியான விடை ஆப்ஷன் பி முதலாம் ராஜேந்திரன். விழுப்புரம் மாவட்டத்திலுள்ள எண்ணாயிரத்தில் வேத கல்லூரி ஒன்றை நிறுவியவர் முதலாம் ராஜேந்திரன். கொஸ்டின் நம்பர் 21. சைவ அடியார்களான நாயன்மார்களால் இயற்றப்பட்ட பாடல்களின் தொகுப்பு எவ்வாறு அழைக்கப்பட்டன? பாடல்களை தொகுத்தவர்? சரியான விடை ஆப்ஷன் சி திருமுறைகள் நம்பியாண்டார் நம்பி. சைவ அடியார்களான நாயன்மார்களால் இயற்றப்பட்ட பாடல்களின் தொகுப்பு திருமுறைகள் என்று அழைக்கப்பட்டன. அப்பாடல்களை தொகுத்தவர் நம்பியாண்டார் நம்பி. Question number 22. 1. முதலாம் ராஜேந்திரனின் கடற்படை ஸ்ரீ விஜய பேரரசை தெற்கு சுமத்ராவை கைப்பற்ற அவருக்கு துணை புரிந்தது. 2. முதலாம் ராஜேந்திரன் தென்னிந்திய போர்களில் பெற்ற வெற்றியின் நினைவாக கங்கை கொண்ட சோழபுரம் கோவிலை கட்டினார். சரியான விடை ஆப்ஷன் பி ஒன்று மட்டும் சரி. முதலாம் ராஜேந்திரனின் கடற்படை ஸ்ரீ விஜய பேரரசை தெற்கு சுமத்ராவை கைப்பற்ற அவருக்கு துணை புரிந்தது. இரண்டிற்கான சரியான விளக்கம்: முதலாம் ராஜேந்திரன் வட இந்திய போர்களில் பெற்ற வெற்றியின் நினைவாக கங்கை கொண்ட சோழபுரம் கோவிலை கட்டினார். தென்னிந்திய போர் இல்லை, வட இந்திய போர். கொஸ்டின் நம்பர் 23. உள்ளாட்சி நிர்வாகத்தில் எத்தனை அமைப்புகள் இருந்தன? சரியான விடை ஆப்ஷன் சி 4. உள்ளாட்சி நிர்வாகத்தில் 4 அமைப்புகள் இருந்தன. ஊரார், சபையோர், நகரத்தார், நாட்டார் என்ற 4 அமைப்புகள் உள்ளாட்சி நிர்வாகத்தை கவனித்தன. கொஸ்டின் நம்பர் 24. வேளாண் வகை நிலங்களின் உடைமையாளர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? சரியான விடை ஆப்ஷன் சி வேளாளர். வேளாண் வகை நிலங்களின் உடைமையாளர்கள் வேளாளர் என்று அழைக்கப்பட்டனர். கொஸ்டின் நம்பர் 25. ஐநூற்றுவர் திசை 1500 என்னும் வணிக அமைப்பின் தலைமையகம் அமைந்துள்ள இடம்?
சரியான விடை ஆப்ஷன் ஏ கர்நாடகா மாநிலம் ஐகோல். ஐநூற்றுவர் திசை 1500வர் என்ற வணிக அமைப்பின் தலைமையகம் கர்நாடகா மாநிலத்திலுள்ள ஐகோலில் அமைந்திருந்தது. Question number 26. 1. சோழர் காலத்தில் அஞ்சு வண்ணத்தார் மணி கிராமத்தார் என்னும் வணிகக்குழு அமைப்பு இருந்தது. 2. அஞ்சு வண்ணத்தார் குழுவானது உள்நாட்டு வணிகத்தில் ஈடுபட்டிருந்தது. 3. மணி கிராமத்தார் வணிகக்குழு கடல் கடந்து வணிகத்தில் ஈடுபட்டிருந்தது. 4. இந்த இரு அமைப்புகளும் காலப்போக்கில் ஐநூற்றுவர் திசை 1500வர் என்னும் பெயரில் ஒருங்கிணைந்தனர். சரியான விடை 1ம் 4ம் சரி. இரண்டிற்கான சரியான விளக்கம்: அஞ்சு வண்ணத்தார் வணிகக்குழு கடல் கடந்து வணிகத்தில் ஈடுபட்டிருந்தது. 3. மணி கிராமத்தார் வணிகக்குழு உள்நாட்டு வணிகத்தில் ஈடுபட்டிருந்தது. அஞ்சு வண்ணத்தார் கடல் கடந்த வணிகத்திலும் மணி கிராமத்தார் உள்நாட்டு வணிகத்திலும் ஈடுபட்டிருந்தனர். Question number 27. தவறான ஒன்றை தேர்ந்தெடு. ஆப்ஷன் ஏ உத்திரமேரூர் கிராமத்தில் கிராம சபைக்கான உறுப்பினர்கள் குடைவோலை முறை மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். ஆப்ஷன் பி அங்கு 30 குடும்பங்கள் வார்டு இருந்தன. ஒவ்வொரு குடும்பிலிருந்தும் உறுப்பினர் ஒருவர் தேர்ந்தெடுக்கப்படுவார். ஆப்ஷன் சி போட்டியிடுபவர் 30இலிருந்து 50 வயது வரம்புக்குள் இருத்தல் வேண்டும். ஆப்ஷன் டி வேத நூல்களிலும் சமய நூல்களிலும் தேர்ச்சி பெற்றவராக, நிலம் சொந்த வீடு உடையவராக இருக்க வேண்டும். தவறான ஒன்று ஆப்ஷன் சி போட்டியிடுபவர் 30இலிருந்து 50 வயது வரம்புக்குள் இருத்தல் வேண்டும். தவறானது. சரியான விளக்கம்: போட்டியிடுபவர் 35 வயதிலிருந்து 70 வயது வரம்புக்குள் இருத்தல் வேண்டும். Question number 28. பிரம்மதேய நிலங்கள் மற்றும் வேளாண் வகை நிலங்களில் வேளாண் பணிகளை செய்தவர்கள். சரியான விடை ஆப்ஷன் டி உழுகுடி. Question number 29. எந்த இரு உன்னதமான இலக்கியங்கள் பிற்கால சோழ பேரரசு காலத்தில் படைக்கப்பட்டன? சரியான விடை ஆப்ஷன் சி பெரிய புராணம், கம்பராமாயணம். பெரிய புராணமும் கம்பராமாயணமும் பிற்கால சோழர்கள் காலத்தில் அமைக்கப்பட்ட உன்னதமான இலக்கியங்களாகும். Question number 30. 1. முதலாம் ராஜேந்திரனால் உருவாக்கப்பட்ட 8000 வேதக்கல்லூரியில் 14 ஆசிரியர்கள், 340 மாணவர்கள் கல்வி பயின்றனர். 2. புதுச்சேரிக்கு அருகே திருபுவனம் என்னும் ஊரிலும் செங்கல்பட்டு மாவட்டத்திலுள்ள திருமுக்கூடலிலும் 1048ஆம் ஆண்டு, 1062ஆம் ஆண்டுகளில் இரு வேதக் கல்லூரிகள் நிறுவப்பட்டன.
சரியான விடை ஆப்ஷன் ஏ ஒன்றும் இரண்டும் சரி.